இளையராஜாவோட மகளான Bavatharani நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவால உயிரிழந்திருக்க நிலையில அவருடைய ரசிகர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் திரைத்துறையினர்னு தங்களுடைய வருத்தங்கள் மற்றும் அவர் பற்றிய நினைவுகளை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில Bavatharani பற்றிய ஒரு தகவல் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இசையமைப்பாளர் இளையராஜாவுடைய செல்ல மகளான Bavatharani இளையராஜா கிட்டயே ஒரு நபருக்காக சண்டை போட்டிருக்காங்களாம். அது வேற யாரும் இல்ல, தன்னுடைய தம்பியான யுவன் சங்கர் ராஜாவுக்காக தானா. தன்னுடைய தம்பிக்காக வீட்டுல மட்டும் இல்லாம தம்பியை பத்தி தவறா பேசின ரசிகர்கள் கிட்டையும் Bavatharani கருத்து மோதல்ல ஈடுபட்டிருந்திருக்காங்க. தன்னுடைய தம்பியும் இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜாவுக்கு அனைத்து விதத்திலையுமே Bavatharani உதவியா இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து யுவனை இவ்வளவு பெரிய மிகப்பெரிய இசையமைப்பாளரா உருவாக்க Bavatharani தான் அதிக முயற்சி எடுத்ததாவும் அதுக்கு துணையா இருந்ததாவும் யுவனே மேடை நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல யுவனுக்கு மியூசிக்னா என்னன்னே தெரியாத நிலையில தான் இருந்தாராம். அப்ப பியானோவை அவர்கிட்ட கொடுத்து இதை நீ உபயோகிச்சு சீக்கிரமா பழகிக்கோன்னு யுவனுக்கு பியானோவை முழுமையா கத்து கொடுத்து ஆசானா இருந்ததும் Bavatharani தானா. அதோட யுவன் சங்கர் ராஜாவுக்கு திருமண வாழ்க்கை சரியா அமையல. ரெண்டு திருமணம் பண்ணி மனைவியை பிரிஞ்சுட்டாரு. இவருடைய திருமணத்தப்போ இவர் முஸ்லீம் மதத்துக்கு மாறுறதுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆனா அவருடைய அக்காவான Bavatharani மட்டும்தான் யுவனுக்கு சம்மதம் தெரிவிச்சதோட யுவன் முடிவெடுக்கிறதுக்கு அவருக்கு முழு உரிமையும் இருக்குன்னு தன்னுடைய தந்தை கிட்டயே சண்டை போட்டு அவருடைய மனசை மாத்தி சம்மதம் வாங்கி கொடுத்திருக்காங்க. Bavatharani தான் இளையராஜாவுடைய செல்ல மகள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். Bavatharani சொன்ன காரணத்தாலதான் அந்த முடிவை மறுக்க முடியாம இளையராஜா ஏத்துக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல யுவன் சங்கர் ராஜா முஸ்லீம் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டப்போ சோசியல் மீடியாலையும் யுவனுக்கு எதிராக அதிகமான நெகட்டிவ் கருத்துக்கள் வந்தப்போ Bavatharani தான் சோசியல் மீடியால தன்னுடைய ஆதரவை யுவனுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி தனக்கு எல்லாவாவுமா இருந்த அக்கா Bavatharani உயிரிழந்தது தாங்க முடியாம யுவன் சோகத்துல ஆழ்ந்திருக்கிற நிலையில அவருடைய ரசிகர்கள் பலர் யுவனுக்கு தங்களுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.